ஹாய் வீவர்ஸ், எப்பவுமே எங்கள் ஊர் ஃபிஷ் மார்க்கெட்டும் ஃபிஷ்ஷும் தானே பார்க்குறீங்க. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டும்ட்டு வேளாங்கண்ணிக்கு போகும்போது வேளாங்கண்ணி ஃபிஷ் மார்க்கெட்டை ஏன் விடுவானே, அங்கேயும் மீன் நிலவரம் எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியண்டாமா அப்படி சொல்லி என் வீட்டுக்காரன் என் பையனை நான் இருக்க விட வழியில, இவா தொல்லை தாங்க முடியல, வாடா போய் கூட்டிட்டு போய் காட்டிட்டு வந்துருவோம்னு சொல்லி கூட்டிட்டு போனாங்க. அங்க நாங்க போனதும் மே மாசம். அங்கேயும் மீன் பிடிக்க தடைக்காலம் போட்டுட்டாங்க. அதனால மீன் விலையும் அதிகம், மீன் வரத்தும் கம்மி. ஆனா மார்க்கெட் என்னவோ பெரிய மார்க்கெட்டுங்க. ஒரு சைடு கடல் மீன், இன்னொரு சைடு டேம் மீன், ஒரு பக்கம் ஆட்டுக்கறி, சிக்கனு, கருவாடு, இப்படி வகை வகையா வச்சிருக்காங்கங்க. அது கூட காய்கறி கடை, பலசர கடை, ஃப்ரூட்ஸ் கடை எல்லாமே அங்கே இருக்குது. ஃபிஷ் மார்க்கெட்டுக்கு உள்ளே போனா போதும் எல்லாமே வாங்கிடலாம். மீன் வாங்கி கொடுத்துட்டோம்னா அங்கேயே கிளீன் பண்ணி கட் பண்ணி கொடுத்துட்றாங்க. சமையல் செய்து சாப்பிடணும்னா வேற எங்கேயும் போய் வாங்க போகண்டாம். கோயிலுக்கு வரவங்க பாதி பேர் சமையல் செய்து சாப்பிடுவாங்க. அவங்க வந்து ஃபிஷ் எல்லாம் வாங்கிட்டு போறாங்க. இதுல வேற ஒரு மீன்கார அக்கா மீன் மட்டும் வாங்க மாட்டேங்கிறாங்க, வரவிய பொறவிய எல்லாரும் வீடியோவா எடுத்துட்டு போறீங்க அப்படின்னு சொல்லி ஒரே கம்ப்ளைண்ட். ஒரு வீடியோக்கு எனக்கு நூறு ரூபா கொடுக்கணும்னு சொல்லிட்டாங்க. நம்ம அங்க சமைச்சு சாப்பிடுறதா இருந்தா மீன் வாங்கலாம், நம்மளே ரெண்டு நாள் சமையல் ஒன்றும் பண்ணண்டா ரெஸ்ட்ல இருன்னு சொல்லி கூட்டிட்டு போயிருக்காங்க. நல்லா சுத்தி பார்த்துட்டு நமக்கு பிடிச்சது அந்த மாங்காய் தான். எனக்கும் என் பையனுக்கும் பச்சை வெட்டில மாங்காய் சாப்பிடுறது ரொம்ப பிடிக்கும். மூணு மாங்காய் நூறு ரூபான்னு சொன்னாங்க. சரி ஓகேன்னு சொல்லி நூறு ரூபா கொடுத்து மூணு மாங்காய் வாங்கிட்டு அப்படியே நம்ம வீட்டு தலைவரை பார்த்தா மீன் மார்க்கெட்டை சுத்தி பார்த்தாச்சாமா, உன் ஆசை தீந்தா இனி கிளம்புவோமா, உனக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னாங்க. அப்படியே ஒரு குட்டி ஸ்மைலோட கிளம்பியாச்சு. வரட்டா.